எவ எவன் தான் கட்சி தொடங்குறதுன்னு விவஸ்தை இல்லாம போயிடுச்சு. நடிகர் சூர்யா ஒரு கட்சி தொடங்க போறானா. இந்த செய்தி வெளியானதுல இருந்து வன்னியர்கள் வச்சு தரமான சம்பவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. தமிழ்நாட்டுடைய நிலைமை எப்படி மாறிடுச்சு பாருங்க. எவெல்லாம் கட்சி தொடங்குறதுன்னு விவஸ்தை இல்லாம போயிடுச்சு. ரெண்டு படம் நடிச்சவன், மூணு படம் நடிச்சவன், சும்மா யாரையாவது வடநாட்டு நடிகையை கல்யாணம் பண்ணவன், ஏதாவது ஒரு பெரும்பான்மை சமுதாயத்திற்கு எதிராக காட்சி வச்சவன், இவன்லாம் கட்சி தொடங்கணும்னு ஆசைப்பட்டுறாங்க. நடிகர் சூர்யா அப்படித்தான் கட்சி தொடங்குற ஆசை வந்துடுச்சு. விஜயகாந்த் கட்சி தொடங்கினாரு, விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, நம்மெல்லாம் கட்சி தொடங்கி இருக்கிறாரு. நம்ம மட்டும் என்ன தக்காளி தொக்கா? நம்ம எப்படி வன்னியர்கள் மீதெல்லாம் வன்மத்தை கக்கி இருக்கிறோம், நம்மளும் ஒரு கட்சி தொடங்கினா நம்மளுக்கும் ஜாலரா அடிக்கிறதுக்கு ஒரு கோஷ்டி இருக்காதா அப்படின்ற நப்பாசையில என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த அரசியல் கட்சி தொடங்குறதுக்கான வேலைகள்லாம் தொடங்கி இருக்கிறதா நேற்று செய்திகள் வெளியாக இருந்துச்சு. அந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, சூர்யா ரசிகர் மன்றத்தினுடைய தலைமை நிர்வாகிகள், என்ன மன்றமோ என்ன கன்றாவியோ அதனுடைய தலைமை நிர்வாகிகள்லாம் கூடி பேசியிருக்கிறாங்களா, மாவட்டம் தோறும் பொறுப்பாளர்களை நியமிச்சு கட்டமைப்பு சங்க கட்டமைப்பை பலப்படுத்தணுமா. ஏண்டா அப்படின்னு கேட்டா, அண்ணன் கட்சி தொடங்க போறாருங்க. அண்ணன் கட்சி தொடங்கி நாளைக்கு முதல்வராகவும் நாளன்னைக்கு பிரதமராகவும் அதுக்கப்புறம் ஐநா சபை லீடராகவும் ஆயிட போறாருங்க அப்படின்றதெல்லாம் ஒரு நஞ்ச அந்த நஞ்சா குஞ்சாங் கூட்டம்லாம் ஆசை பிடிச்சி போய் நிக்குது. அந்த செய்தி வெளியான comment ல போய் பார்த்தா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேரு கழுவி கழுவி ஊத்திருக்கிறானுங்க. ஏண்டா உனக்கெல்லாம் எந்த ஆசிரியர் அரசியல் கட்சி தொடங்குற? சினிமால பத்து படம் ஓடலைன்னா அரசியல் வந்து குவிச்சிடுறது. தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா கேனத்தனமா நினைச்சிருக்கிறீங்க. உனக்கு என்ன தெரியும் தமிழ்நாட்டை பத்தி? சமூக நீதினா என்னன்னு தெரியுமா? கல்வி நிலைய மக்களோட கல்வி நிலையம் என்னன்னு தெரியுமா? ஏழ்மைனா என்னன்னு உனக்கு தெரியுமாடா அப்படின்னு கேள்வி கேட்டு வச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி நீ என்ன அவன் என்ன தகுதியா நினைச்சிருக்கிறான்? வன்னியர்களுக்கு எதிராக வன்மத்தை கக்கி ஒரு படம் நடிச்சோம், வன்னியர் அக்னி கலசத்தை இழிவுபடுத்துற மாதிரி காட்சி வச்சிருந்தோம். உடனே ஒட்டுமொத்தமா இந்த புரட்சியாளர் புடலங்கா குரூப்னு ஒரு குரூப் வச்சிருக்கிறோம் நம்ம, அல்ல கை கூட்டம், அது எல்லாம் நம்மளை முட்டு கொடுத்து நம்மள ஏதோ ஒரு புரட்சியாளர் மாதிரி தூக்கி நிறுத்திடுச்சு. ஆனா அந்த நாய் பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் அதை பண்ணுச்சு. ஒரு வன்னியருடைய கலசத்தை வச்சு நீக்கிட்டா ஒரு விளம்பரத்துக்கு விளம்பரமா மாறி ஆயிடுச்சு. இன்னொன்னு, வன்னியர்களை பத்தி தப்பா பேசியிருக்கிறாங்கல்ல, அதனாலே நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு கேனத்தனமான ஒரு கூட்டம் ஒரு பக்கமும் அந்த படத்தையும் கொண்டாடிக்கிட்டும் கடந்துச்சு. ஏன்னா அப்படித்தானே வளர்த்து வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் அரசியல் கட்சி நடத்துனவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க? பெரும்பான்மை சமுதாய மக்களை பிளவுபடுத்தி தான் வச்சிருக்கிறாங்க. இவனுக்கு அதுவும் கைவந்த கலை. எப்படியா இருந்தாலும் இந்த பெரும்பான்மை சமுதாய மக்களை பிளவுபடுத்தி அதுல குளிர் காயறதுக்கு எப்படி அரசியல் கட்சிக்காரங்க இருந்தாங்களோ அப்படியே இந்த சினிமாக்காரங்களும் தொடங்கிட்டாங்க. இப்ப இவனுக்கு இந்த சினிமாவிலையும் இந்த அனுபவம் இருக்கு, நடுவுல இந்த வன்னியர் அக்னி கலசத்தை தீண்டி அதுலயும் அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்தின் ரீதியா வந்துட்டானா என்னன்றதும் புரியலங்க. அது வேற, இவனுக்கு என்ன சங்கத்துல என்ன பேசியிருப்பாங்க, ஒரு பக்கம் போறியா பத்தியா தம்பி சிறுத்தனு படம் நடிச்சாரு, அண்ணனை பத்தியா ஜெய்பீம் படத்துல வன்னியர் அக்னி கலசத்தை இழிவுபடுத்துறாரு ஒரு கூட்டத்துல போய் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. இன்னொரு பக்கம் போனா அங்க பத்தியா அண்ணன் கெட்டா மீசை போட்டு சிங்கம் படம் நடிச்சாருங்க, வேல் படம் நடிச்சாருங்க, அண்ணன் நம்பாளுங்க, இப்படிதான் நினைக்கிறாங்க. கேனப்பாய கூட்டம் பல பேர் அப்படிதான் நினைக்கிறான்.
ஏன்னா கவுண்டர் சமுதாய மக்களே இவன்லாம் சமுதாயத்திற்கே விரோதின்ற மாதிரி துரத்தி அடிக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா கவுண்டர் சமுதாயத்தின் மீது, கவுண்டர் சமுதாயம் சிவகுமார் மீது வைத்திருந்த மரியாதை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நடிகர் சூர்யா கவுண்டர் சமுதாய மக்களுடைய மக்களை மனம் புண்படும்படியாக பல இடங்களில் நடந்துகிட்டவர் தான். அப்ப அந்த கவுண்டர் சமுதாய மக்களையே சூர்யாவை சேர்த்துக்கல. ஆனா வன்னியர்கள் பல பேர் என்ன தெரியுமா நினைச்சிருக்கிறான், அப்படிதான் பரப்பி வச்சிருக்கானுங்க அவனுங்க. எப்பா சூர்யாப்பா வன்னியர்ப்பா அப்படின்னு சொல்லி வச்சே பசங்களை பல பேரை ஏமாத்திட்டானுங்க. இப்ப வேற தொடர்ச்சியா ஃபிளாப்பு. இன்னும் என்ன, மனைவி சம்பாரிச்சு மனைவி மனைவியை மீறி ஒன்றும் பண்ண முடியல அவனால. அந்த அம்மா பாருங்க பெரும் புரட்சியெல்லாம் பேசும். நாங்க வந்து தஞ்சாவூர் கோயிலை க கட்டமைக்கிற கட்டிக்கிற காசுக்கு ஒரு ஆயிரம் பள்ளிக்கூடத்தை கட்டலாங்க அப்படின்னு. அட்டா என்ன கிளாப்பு, இன்னும் என்ன மாதிரி பேசுதாமா இந்த அம்மா, எப்பா பெரிய ஆளுதான்ப்பா அப்படின்னு நினைச்சா, ஏண்டா மும்பையில போய் நம்ம நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கிறியாமே, அதுக்கு ஒரு ஐயாயிரம் மக்களுக்கா அஞ்சு லட்சம் மக்களுக்கு வீடு கட்டி தரலாமே, ஐயோ ஐம்பது லட்சம் மக்களுக்கு ஒரு கூரை வீடே கட்டி தரலாமே அப்படின்னு கேட்டா வாயை பொத்திக்கும். இவன் ஓட்டு போடவே வரலையாமே நீனு, நாங்க ஆன்லைன்ல ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்றது. ஏன் ஓட்டுக்கெல்லாம் வரிசையெல்லாம் போட்டு நின்னா அம்மாவுக்கு ஒத்துக்காது. ஏன்னா இவங்களுக்கு வரிசையில் இன்னும் ஓட்டே போட மாட்டாங்களாம். ஆனா இவங்க நாளைக்கு வந்து மக்களை நேரடியாக சந்திச்சு அரசியல குதிக்க போறாங்க. என்னங்கடா இதெல்லாம்? என்ன தமிழ்நாட்டு மக்கள்லாம் பார்த்தா கேட கூமுட்டைங்க மாதிரி தெரியுதா? இந்த மாட்ட வேற கேட்கறாங்க. அந்த ஜோதி கேட்ட, நீங்களாம் அரசியலுக்கு வரப்போறதா செய்திகள் வருது, நீங்கள் அரசியலுக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறதா? இது தற்சமயம் இல்லை, இப்போதைக்கு அந்த மாதிரியான சிந்தனைகள் இல்லை. என் புள்ள பன்னெண்டாவது படிச்சு ப படிச்சு முடிச்சிருச்சு, நான் இந்த ஃபிட்னஸ்ல ஆர்வமா இருக்கிறேன், அதனால இப்போதைக்கு இல்லை. என்ன சொல்றாங்க, அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதெல்லாம் சொல்லலை. ஏன்னா அவங்க அக்காவுமே அரசியல தான் இருக்கிறாங்க. இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவங்க புள்ள பன்னெண்டாவது முடிச்சிருச்சு. ஏன்னா அவங்க புள்ளியோட படிப்பு முக்கியம் இல்லை, அதனால இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளோ சுயநலவாதியா இருக்கக்கூடியவர்கள் தான் நாளைக்கு வந்துட்டு மக்களை பத்தி சிந்திக்க போறாங்க. ஆனா நாளைக்கு வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு பன்னெண்டாவது முடிச்சுட்டு என் பிள்ளை காலேஜ் எல்லாம் இருக்கு, என் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு வரேன். ஏங்க அந்த அந்த வேலையெல்லாம் முடிச்சு வைக்கிறதுக்குள்ளார தமிழ்நாட்டுல ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு, இது மாதிரி கூடங்களும் பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை நடந்துச்சு, அதை ஏங்க நான் தான் இப்போ ரெஸ்ட் எடுக்கிறேன்ல, அதை முடிச்சுட்டு தான் வருவேன். சரி, இத்தனை நாளா நீங்க வன்னியர் அக்னி கலசத்தை வச்சதுக்கு அப்புறம் பெரிய புரட்சியாளர் மாதிரிலாம் பேசுனீங்க, நீக்க சொன்னதுக்கு ஏங்க இத்தனை நாளா பேச, அப்பெல்லாம் அதெல்லாம் ஏன் பிரச்சனை கிடையாது இல்ல, என் படத்துக்கு பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு ப்ரொமோஷன் வேணும், அப்ப மட்டும் தான் நான் புரட்சியாளர் மாதிரி புடலங்க அவதாரம்லாம் எடுப்பேன். இப்படிதானே அவங்க சிந்தனை, இப்படிதானே மக்களையும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஏண்டா எவ எவ எந்த எந்த நிலைமைகளா தமிழ்நாடு போயிட்டு இருக்கு? ஏன்னா தகுதி வாய்ந்த தலைவர்கள் எத்தனை எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க, அவர்களையெல்லாம் அடையாளப்படுத்தல. இன்னைக்கு anbumani ramadoss அவர்கள் முதலமைச்சர் ஆகியிருந்தா இன்னைக்கு சொல்றாங்க லாரன்ஸ் டிராக்டர் கொடுத்தது பெருமையா பாராட்டுறோம். உண்மையாலுமே மகிழ்ச்சியான விஷயம் தான். பத்து டிராக்டர் கொடுத்தாரு, பெருமையா பாராட்டுறோம். ஆனா anbumani ramadoss அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறே சொல்லியிருந்தார். அதை ரெண்டாயிரத்தி பதினாறுல anbumani ramadoss அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஊருக்கு ஊர் ஒரு டிராக்டர் கொடுக்க கொடுக்குறேன், அந்த டிராக்டர் அந்த ஏரியால இருக்கக்கூடிய நிலங்களை உழவு செய்யட்டும்னு. ஃபர்ஸ்ட் இந்த மக்கள் நமக்கான தலைவர்களை அடையாளப்படுத்த தவறுகின்ற போது இப்படியான தற்கூரி பயலுங்கள்லாம் அரசியல் கட்சி தொடங்குறது தான் வந்து நிற்பானுங்க. இதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். நன்றி.